ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோவோட தான் வந்திருக்கேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. மொதல் டிப்ஸ் பார்க்கலாம். பொட்டுக்கடலை வாங்கின கொஞ்ச நாள்லையே ஒரு மாதிரி மாவு மாவாக இருக்கும், இல்லைன்னா புழு பிடிச்சிரும். அந்த மாதிரி இருக்காமல் இருக்க மூணு கிராம்பு போட்டு வச்சுருங்க, சீக்கிரமாக வீணாகாது. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் நூடுல்ஸ் ஸ்பூனால் நல்லா குத்தி விட்டுட்டு வேக வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். அடுத்த டிப்ஸு, நான் வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி நீங்கள் தக்காளியில் இந்த மாதிரி கத்தியை வச்சு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு தக்காளி தோல் உரிக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும், வேக வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். தீப்பெட்டியை சீக்கிரமாக நமுத்து போகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக அரிசி போட்டு வச்சு, இல்லைன்னா ஃபேஸ் பவுடர் போட்டிங்கன்னா சீக்கிரம் நமுத்து போகாமல் கிழித்த உடனே பற்றிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது இந்த மாதிரி ஹேண்ட் வாஷ் இருந்துச்சுன்னா இந்த ஹேண்ட் வாஷை எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு யூஸ் பண்ணாமல் தூக்கி கடாசுற மாதிரி இருந்தால் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கதவு இந்த செவுத்துல இடித்து இடித்து இந்த மாதிரி செவுரு டேமேஜ் ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். இந்த ஹேண்ட் வாஷில் இருக்கிற அந்த டியூப்பை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு எந்த இடத்துல கதவு இடித்து இந்த மாதிரி செவுரு வீணாகுதோ அந்த இடத்துல இந்த மாதிரி டபுள் டேப் ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு நம்ம வந்து இந்த ஹேண்ட் வாஷில் இருக்கிற அந்த மூடி மேல் மூடியை மட்டும் எடுத்துக்கலாம். அந்த டியூப்பு தேவையில்லை. அதை வந்து இந்த டபுள் டேப்பில் ஒட்டிடணும். ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கதவை சாத்தி பாருங்கள். செவுத்துல இடிக்காமல் செவுரும் நல்லா பாதுகாப்பாக இருக்கும், டேமேஜ் ஆகாது. இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.